இங்கே பாருங்கள், 2 பீக்கங்காய், பிஞ்சு பீக்கங்காயை 2 தோல் சீவிட்டு அறுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் புளி, பூண்டு, தேங்காய் ஒரு பீஸ், சின்ன பீஸ் தேங்காய் ஒரு பீஸு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, மீதி காஞ்ச மிளகா, ஒரு 3-4 காஞ்ச மிளகா. இவ்வளோ தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி நம்ம பீக்கங்காய் துவையல் செய்கிறோம் பார்க்க போகிறோம். கடாயை வச்சுட்டோம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம்.
வீடியோவே ரெக்கார்ட் ஆகணும். போடு போடு.
ஓரளவுக்கு வறுபட்டுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் சால்ட்டு போட்டோமா சீக்கிரம் வெங்காயமும் இதுவும் வதங்கும். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கடுத்து பீக்கங்காய் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், இந்த பூண்டு, ஒரு கொட்டை புளி இதெல்லாம் போட்டு லைட்டாக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது இப்போ நல்லா வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ ஆற வச்சு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கு ஒரு சின்ன தாளி போட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதே கடாயை வச்சுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டால் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். 3-4 உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. பொரிஞ்சிருச்சு பாருங்கள். சட்னி இதில் போட்டுக்கலாம். தாளிச்சாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.